வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய செய்திகளுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேர்களே. அதாவது கனடாவிலிருந்து அல்பர்டா மாகாணம் பிரிய போகிறதா இல்லையா, அது ஒரு தனி நாடாகவோ அல்லது அமெரிக்காவினுடைய ஒரு பகுதியாகவோ உருமாறிவிடுமோ என்கின்ற ஒரு அச்சம் எழுந்திருந்தது. இதை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்கலாம், சிலருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா என்று தெரியாமலே இருந்திருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாக இது அதிகமாக பேசு பொருளாக இருந்த ஒரு விடயம். திடீரென்று ஓவர் நைட்டில் ஒரு மாகாணம் பிரிந்து விடாது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அது தொடர்பாக ஒரு முக்கிய முன்னகர்வு ஒன்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வீடியோ பார்த்து முடிச்சதன் பிற்பாடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். அதுக்கு வந்து அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு இலக்கங்கள் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. சரி, இப்போ இந்த விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா, கனடாவில் இருந்து அல்பர்டா மாகாணத்தை பிரிவுபடுத்துவதை தடுக்கின்ற நோக்கத்திலே தொடங்கப்பட்ட ஒரு மனு சேகரிக்கின்ற பிரச்சாரம் அதனுடைய இலக்கை நெருங்கி வருகிறது. மாகாணத்தை கனடாவுடன் வைத்திருக்க வேண்டும் என்பதை அதிகாரப்பூர்வ கொள்கையாக மாற்றுகின்ற முயற்சியிலே முன்னாள் அல்பர்டாவினுடைய ஒரு ஃபேமஸ் அரசியல்வாதியான தாமஸ் லூகாஸ் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஃபாரெவர் கனேடியன் என்கின்ற பெயரிலே அவர் ஒரு கையெழுத்து வேட்டையை தொடங்கி இருக்கின்றார். இந்த மனு திட்டத்திற்காக இதுவரை இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் கையெழுத்துக்கள் சேகரிக்கப்பட்டிருப்பதாக அவர் கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்திருக்கின்றார். இந்த கையெழுத்து சேகரிப்பு பணியை பொறுத்தவரையிலே நேயர்களே, இதிலே சுமார் ஐயாயிரம் தன்னார்வலர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பாக ஒரு பொது வாக்கெடுப்பும் செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு பொது வாக்கெடுப்பை தூண்டுவதற்கு அக்டோபர் மாத இறுதிக்குள்ளே சுமார் இரண்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் கையெழுத்துக்கள் தேவைப்படுகிறது. தற்போது தேவைப்படும் கையெழுத்துக்களுக்கும் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்களுக்கும் இடையே வெறும் அறுபத்து நான்காயிரம் கையெழுத்துக்கள் மட்டுமே வித்தியாசமாக இருக்கின்றது. கடந்த ஏப்ரல் மாத இறுதியிலே நடந்த மத்திய லிபரல் கட்சியினுடைய தேர்தல் வெற்றிக்கு பிறகு அல்பர்டாவிலே மீண்டும் தலை தூக்கிய பிரிவினைவாத உணர்வுகளுக்கு எதிரான ஒரு பதிலடியாக இந்த பிரச்சாரம் பார்க்கப்படுகிறது. எட்மண்டனிலே செய்தியாளர்களிடம் பேசிய லூகாஸ் தெரிவிக்கையிலே, நாங்கள் இறுதிக்கட்டத்தில் இருக்கின்றோம், ஆனால் இது ஒரு பந்தயம். நீங்கள் நன்றாக செயற்படுகிறீர்கள் என்று நினைத்து ஓடுவதை நிறுத்த முடியாது. நாங்கள் இன்னும் இறுதிக்கோட்டை தொடவில்லை என்று தெரிவித்திருந்தார். தவறான தொலைபேசி எண் அல்லது மின்னஞ்சல் காரணமாக சில கையெழுத்துகள் தகுதி நீக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளை ஈடு செய்வதற்காக மூன்று லட்சம் கையெழுத்துக்களை தாண்டுவதே தங்களுடைய இலக்கு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை கிராமப்புற அல்பர்டா உட்பட, அதாவது ஏர்பன் அல்பர்டா உட்பட மாகாணத்தின் ஒவ்வொரு தொகுதியிலும் தங்களுக்கு ஆதரவு கிடைத்து வருவதாக லூகாஸ் கூறியிருக்கின்றார். இருப்பினும் அல்பர்டா பிரதமர் டேனியல் ஸ்மித் ஒருங்கிணைந்த கனடாவுக்குள், அதாவது ஒருங்கிணைந்த கனடாவுக்குள் ஒரு இறையாண்மை கொண்ட அல்பர்டாவை காண விரும்புவதாக கூறியிருக்கின்றார். மேலும் அவர் லூகாஸினுடைய இந்த பிரச்சாரத்தை ஆதரிக்கவும் இல்லை. லூகாஸின் இந்த ரெஃபரண்டம் ஒரு மறைமுக பிரிவினவாத கேள்வியை முன்வைப்பதாக ஸ்மித் கருதுகிறார். ஆரம்பத்திலே டேனியல் ஸ்மித்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்று சொன்னால், இந்த பிரெக்சிட், பிரிட்டன் எக்ஸிஸ்ட், யூரோப்பாவிலிருந்து பிரித்தானியா பிரிய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்தபோது அப்போது பிரித்தானியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அதற்கு எதிரானவராக இருந்தார். ஆனால் ஒரு பொது வாக்கெடுப்பு பிரெக்சிட்டுக்கு ஆதரவாக வந்தபோது தன்னுடைய விருப்பத்துக்கு மாறாக அவர் அதற்கு ஏற்றுக்கொண்டார். அதே போன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் ஆரம்பத்திலே டேனியல் ஸ்மித் இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு இருந்தது. ஆனால் தற்போது கனடாவுக்குள்ளே ஒரு இறையாண்மை கொண்ட அல்பர்டாவை காண விரும்புவதாக அவர் கூறியிருப்பது உலக அரசியல் நிகழ்ச்சி நிரலின் பின்னணியிலே அவருடைய நிலைமாறும் தன்மை உருவாகி இருக்கலாமோ என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. இதற்கிடையே அல்பர்டா ப்ராஸ்பரிட்டி ப்ரொஜெக்ட் எனப்படுகின்ற பிரிவினைவாத குழுவினால் முன்மொழியப்பட்ட அல்பர்டா கனடாவிலிருந்து பிரிய வேண்டுமா என்கின்ற எதிர்கேள்வி ஒரு நீதித்துறை ஆய்வுக்காக, அதாவது ஜுடிஷியல் ரிவ்யூவுக்காக நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேர்களே, நிச்சயமாக இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே இந்த பிரிவினைவாதத்திற்கு எதிராக உருவாகி இருக்கின்ற இத்தனை கையெழுத்துகள் என்பது ஓரளவுக்கு அல்பர்டாவினுடைய கனேடிய ஆளுகைக்குட்பட்ட எதிர்காலத்தை உறுதி செய்திருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. மேலும் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.